பழனி பொள்ளாச்சி வழியாக கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்ட சிறப்பு ரயில்களை மீண்டும் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திருநெல்வேலிக்கும் தஞ்சாவூர் வழியாக தாம்பரத்துக்கும் இயக்கப்பட்ட சிறப்பு ரயில்கள் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. மேலும் வர இருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் புனித வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை கன்னியாகுமரி, கொல்லம், போத்தனூர் போன்ற பகுதிகளுக்கு இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பழனி பொள்ளாச்சி வழியாக இயக்கப்பட்டு வந்த 2 சிறப்பு ரயில்களும் திடீரென நிறுத்தப்பட்டது. அந்த 2 சிறப்பு ரயில்களையும் தற்போது மீண்டும் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கும் தாம்பரத்திலிருந்து போத்தனூருக்கும் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. முதல் ரயிலாக train number 06185 06186 Tambaram Podanur Tambaram special. இந்த சிறப்பு ரயிலோட நேரத்தில் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து ஏப்ரல் 11ஆம் தேதியிலிருந்து மே 2ஆம் தேதி வரை 4 வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5:05 மணிக்கு தாம்பரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் போத்தனூருக்கு மறுநாள் காலை 7:45 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து மே 4ஆம் தேதி வரை 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 11:55 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் மதியம் 12:15 மணிக்கு வந்து சேரும். முன்னதாக இந்த சிறப்பு ரயில் கோயம்புத்தூர் வரை இயக்கப்பட்ட நிலையில் தற்போது போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று தாம்பரத்திலிருந்து போத்தனூருக்கு 4 வாரங்களுக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. முன்னதாக இது முழுவதும் முன்பதிவு ரயிலாக இயக்கப்பட்ட நிலையில் தற்போது முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு AC 2 tyre, 3 AC 3 tier, 12 sleeper, 2 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 20 ICF வகையிலான பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக train number 06030 06029 Tirunelveli Mettupalayam Tirunelveli special. இந்த சிறப்பு ரயிலும் அடுத்த 4 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து மே 4ஆம் தேதி வரை 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7 மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு மறுநாள் காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 5ஆம் தேதி வரை 4 திங்கட்கிழமைகளில் இரவு 7:45 மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை 7:45 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் வர இருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் புனித வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. முதல் ரயிலாக train number 06027 06028 Chennai Central Podanur Chennai Central special. Chennai சென்ட்ரலில் இருந்து நாளை ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து நாளை இரவு 11:50 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் போத்தனூருக்கு மறுநாள் காலை 8:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து ஏப்ரல் 14 திங்கட்கிழமை இரவு 11:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை 8:20 மணிக்கு வந்து சேரும். சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்லும். கூடுதலாக சென்னை சென்ட்ரல் மார்க்கத்தில் மட்டும் பெரம்பூரில் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. 11 ஏசி 3 டயர், 7 ஸ்லீப்பர், 2 ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் முழுவதும் முன்பதிவு சிறப்பு ரயிலாகும். இதில் முன்பதிவில்லாத பெட்டிகள் கிடையாது. ஒரே ஒரு சேவை மட்டும் இயக்கப்பட உள்ளது. இரண்டாவதாக train number 06089 06090 Chennai Central Kanyakumari Chennai Central special. இது மொத்தமாக 2 வாரங்களுக்கு இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஏப்ரல் 10 மற்றும் 17 ஆகிய 2 வியாழக்கிழமைகளிலும் இரவு 7 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கன்னியாகுமரிக்கு மறுநாள் காலை 10 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து ஏப்ரல் 11 மற்றும் 18 ஆகிய 2 வெள்ளிக்கிழமைகளிலும் இரவு 8 மணிக்கு கன்னியாகுமரியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை 11 மணிக்கு வந்து சேரும். சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாகர்கோவில் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். 12 ஸ்லீப்பர், 6 அன்ரிசர்வ்டு, 2 எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இயக்கப்படும் இந்த ரயிலில் ஒரு ஏசி பெட்டிகள் கூட கிடையாது. முழுவதும் ஏசி இல்லாத ரயிலாகும். இன்று இரவு ஒரு சேவையும் அடுத்த வியாழக்கிழமை ஒரு சேவையும் கன்னியாகுமரி நோக்கி இயக்கப்பட உள்ளது. இதே போலவே மூன்றாவதாக train number 06113 06114 Chennai Central Kollam special. இந்த சிறப்பு ரயிலும் மொத்தமாக 2 வாரங்களுக்கு இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஏப்ரல் 12 மற்றும் 19 ஆகிய 2 சனிக்கிழமைகளிலும் இரவு 11:20 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கொல்லத்திற்கு மறுநாள் மதியம் 3:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து ஏப்ரல் 13 மற்றும் ஏப்ரல் 20 ஆகிய 2 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இரவு 7:10 மணிக்கு கொல்லத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை 11:10 மணிக்கு சென்று சேரும். சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளூர், செங்கனூர், மாவேலிக்கரா, காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலிலும் ஒரு ஏசி பெட்டி கூட கிடையாது. 12 ஸ்லீப்பர், 6 அன்ரிசர்வ்டு, 2 எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இயக்கப்படும். இவ்வாறு வர இருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் புனித வெள்ளியை முன்னிட்டு இயக்கப்படும் சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.